சூப்பர் அருமையான மாடு தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சு. மாடு தம்பி கொம்ப பிடிச்சு
விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
உண்மையான ஆம்பளை ஒரு ஆள் பிடிச்சது, ஒரு ஆள் பிடிச்சது.
ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சூப்பர் அருமையான மாடு. மாடு
அமைச்சர் வழங்கும் அமைச்சர் வழங்கும் ஒரு பொங்கப்பானை.
மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். சூப்பரியா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் வாங்கிருங்க. முப்புலி வெள்ளைப்பா எம்ஜிஆர். சூப்பரியா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டி போர் கொம்பன் அடிச்சு நொறுக்கி விட்டு போயிடும். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா கொக்கா.
சூரப்பிடாரி அம்மன் கோவில் மாடு வருது. வார்பட்டு ஆனா சாட்டு நல்ல சாட்டு.
மாடு வெற்றி பெற்றது.
வார்பட்டு சூரப்பிடாரி அம்மன் கோவில் மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே இங்க வாங்க. அண்ணே அண்ணே
சத்திரப்பட்டி பட்டி அஞ்சானந்தன் கணேச
சூப்பர் சூப்பர்
சூப்பர்
மாடு
சூப்பர் டை டை சூப்பர்யா சூப்பர்யா அருமை மாடு ஓசியிலே ஓட்ட டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. Tie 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 நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெற்றி பெற்றது. சார்பா வந்த மாடு சரி. டை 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 ஐயா ஐயா டை ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் நல்லா வந்து படம் எடுத்தது மாதிரி ஆடுதுடா சண்டால பாரியா. நல்லா வந்து படம் எடுத்து ஆடுதுப்பா. நல்லா வந்து படம் எடுத்து ஆடிட்டு போயிடுச்சு.
மதுரை மாவட்டம் தற்போது களம் அதிர போகுது. ஆட்டோ ரோசா இப்ப குலுங்குதியா, ரோஜா இப்ப குலுங்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
மாடு திரும்ப, மாடு திரும்ப.
super seven சாட்டு மாடு வெற்றி.
super சாட்டியா, சூப்பர் சாட்டு.
ராஜா மாரியா அவர்களுக்காக கோடி டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் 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 வீரர்களே ஓசியில
ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட கிடைக்க போகுது, ஓசியில ஓட்ட கிடைக்க போகுது,
அவர் சண்டை ஆஹா நொறுக்குடா. ஏன் ராஜா மாரியா
கிடைக்க போகுது. ஓசியில ஓட்ட பார்த்து பார்த்து இருந்துக்கோ.
உழுப்பகுடி அஞ்சானந்தன் ஏன் ராஜா அவர்களது காலை கொடி அண்ணா நோய்க்கு இருக்குது தம்பி. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தான், வேற ஆள் போய் தொந்தரவு பண்ண கூடாது.
விரட்டு, விரட்டு, விரட்டு.
டை டை சூப்பரா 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 ஆத்தாடாத்தா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேச்சு இறங்க, அடுத்த பேச்சு இறங்குங்க.
சூப்பர் மாடு.
நீங்க வெளியில வாங்க தம்பி.
டை ஆத்தாடாத்தா என்னடா அது, ஏதோ இடி விழுந்த மாதிரி ஒரு சவுண்டு திடீர் முடீர் டம்முன்னு போயிடுச்சா. திவ்யா திவ்யா இடப்பு குரூப் கோவை சிவா சார் வந்த மாதிரி தென்னூர் முத்து பிரஸ் மாதிரியா. சிங்கம்டா சிங்கம்டா மாடு வெட்டி விட்டுறது.
சீக்கிரம் போங்க, தயவு செய்து போங்க. Super super super. மாடு வெற்றி விட்டது. தம்பி அதிகாரி உத்தரவு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. துறை பிரஸ் வெற்றி பண்ணி டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா.
சூப்பர்
Super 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 super. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நகரப்பட்டி பூசாரியா கொக்கா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடியா. சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி.
மாடுபிடி வீரர் அழகுடா, அற்புதம்.
ஆளா ஆளுடா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் நிப்பாடுப்பா. இந்த மாடு வருது. மித்ரன் மித்ரனியா சூப்பர்.
சூப்பர். வெற்றி கொண்டு போறா.
வக்கீல் பாண்டியராஜன் எங்க இருந்தாலும் வருவோம், மேடைக்கு வருவோம்.
மாடு வெற்றி பெற்றது.
நொறுக்குதியா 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 நொறுக்குறது நொறுக்குறது.
Super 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 super. M P Saravanan automobiles Pandian சார்பு வந்த மாதிரியா. ஆளுடா ஓடி போ.
விஜய் அவர்கள் சார்பா அந்த மாடு சுத்து மாடு சுத்து மாடு சுத்து மாடியா சூப்பர்யா.
ஆளுடா. டை டை டை. நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறும மாடு மாடு வெற்றி பெற்றது.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு சுத்து மாடு.
செங்கலி நாடு கல்லுப்பட்டி ராம் பட்டவன் காலை.
காவல் ஆய்வாளர் மகேந்திர மாடு.
டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா.
நாடு கோழிப்பட்டி பாண்டியன் மாடியா. பாண்டியன் மாடு சூப்பர்யா, அற்புதம்யா, அழகியா, சூப்பர்யா. பார்த்திபன் சார் வந்த மாடு. சரி, நூறுக்குதா நூறுக்குதா.
டை டை டை. ஆத்தா ஆத்தா. அவன் சொன்னது மாதிரி ரத்த கட்டை தான்.
விஓ பார்த்திபன் மாடு வெற்றி பெற்றது.
யாரா தேடுறது? குறிச்சி சத்யா பிரஸ் மாடு.
சத்யா பிரசாத் மாடு.
டை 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 டை. நொறுங்குடா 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 நொறுங்குடா. மாடு வெட்டி விட்டுறது. ஆறு மடா. ஆய் ஆய் போ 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 போ.
வர்ற மாடு அரிஞ்சினாப்பட்டி ராமச்சந்திரன் மாடு.
கோயில் மாடு வெட்டி
வெடிகுண்டா? இந்த மாட்டின் பேர் வெடிகுண்டாப்பா.
வெடிகுண்டு டம் டவில் மாடு வெட்டி விட்டுறது.
விஜய் சிஐடிக்கு விஜய்க்கு மாடு வந்த மாதிரியா?
மங்களப்பட்டி சந்திரன் மாடு. ஆறு மடா.
ஆடா ஆடா அவர் மாதிரியா தூக்கிட்டு போதியா?
மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது.
சிஐடி விஜய்க்கு அருமையா.
சட்டமன்ற உறுப்பினர். டை, டை, டை. நொறுங்குடா, நொறுங்குடா, நொறுங்குடா.